என்ன மக்களே, சபரிநாதனுக்கு சாணியில் முக்கி அடித்த மாதிரி நம்ம ரம்யா அவர்கள் ஒரு விஷயத்த பண்ணாங்க பாருங்க. சபரிநாதன் ரியாக்ஷன்ஸை நீங்கள் பார்க்கணுமே. வளர்த்த கடா மார்பிள பாயும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரம்யா ஜோவை தங்கச்சியாக நினச்சி இத்தனை காலங்களாக சபரிநாதன் உருகி உருகி பாசத்தை தந்ததுனால இன்றைக்கி அவருக்கு ஒரு பரிசு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அந்த பரிசை அந்த மனுஷனால் ஏற்றுக்கவே முடியல. அந்த ரியாக்ஷன்ஸை உங்களால் பார்க்க முடியும். மனுஷன் லிட்ரலாக ஒரு மாதிரி அழுகிற ஸ்டேஜுக்கு வந்து போயிட்டாருன்னா பார்த்துக்கோங்க. அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் ரம்யா அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு விக்ரம் அடித்தாரு பாருங்க அந்த பல்ட்டி. இப்படி ஒரு பல்ட்டியை யாருமே வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா அப்படி ஒரு பல்ட்டியை வந்து அடிச்சிருக்காப்புல. அது என்னன்னா, விஜய் சேதுபதி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காப்புல இன்றைக்கி எபிசோடில். அந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, இந்த சீசன் முடிஞ்சு நீங்கள் வெளியே போகும்பொழுது இவங்க கூட நான் உறவை வந்து நீட்டிப்பேன், அதாவது அவங்க கூட உறவை வச்சுப்பேன். ஓகே, எப்போனாலும் போவேன், வருவேன், செய்வேன், பேசுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் இவங்களுடைய உறவெல்லாம் நான் இங்கே துண்டிச்சிட்டு போயிடுவேன், இவங்கெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களை நீங்கள் வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்லியிருக்காங்க. ஒரு ஆள் ரெண்டு பேர் வந்து செலக்ட் பண்ணோம். ஒரு ஆளை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீட்டிக்க வைக்கிறதுக்காக செலக்ட் பண்ணோம், இன்னொரு ஆளை வந்து துண்டிக்க வைக்கிறதுக்காக வந்து செலக்ட் பண்ணோம். ஸோ அந்த விதத்தில் நம்மளுடைய விக்ரம் வந்து இருக்காப்புல இல்லையா, அந்த ஆள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகடான்னு போய் பார்வதி அவர்களுடைய உறவு வந்து நீட்டிக்கணும், ஆனால் நான் ரொம்ப க்ளோஸெல்லாம் ஆக மாட்டேன், ஃப்ரெண்டாகவும் ஆக மாட்டேன், ஆனாலையும் இதே ஒரு மெயின்டெனன்ஸ் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி விக்கல்ஸ் விக்ரம் வந்து கொடுத்துருக்காப்புல. மேபி எஃப்ஜே அவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மனுஷன் வந்து துண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்கலாம். ஏன்னா எஃப்ஜேவுடைய கேரக்டர் பற்றி அவருக்கு நல்லாவே வந்து தெரியும். எவ்வளோ ஜோவியலாக இருந்தாலும் எவ்வளோ ரஃப்பான ஒரு ஆள், எவ்வளோ மோசமான ஒரு ஆள் அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் அப்படி சொல்லியிருக்கலாம். ஸோ அதுக்கடுத்து நம்ம ரம்யா ஜோ வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க அடித்தாங்க பாருங்கள் ஒரு ஆப்பு. அது என்ன அப்படின்னா, பார்வதிக்கு வந்து நான் நீட்டிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, வீட்டை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் ரொம்ப பிரேவாக இருக்கா, நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறா செய்கிறா. ஸோ அதனால் அவளுடைய உறவை வந்து நான் நீட்டிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த டேகை வந்து கொடுக்குறாங்க நம்ம ரம்யா. ஸோ இதை பார்த்தோன்னே சபரிநாதனுக்கு செம்ம ஷாக்கு. சரி, யாருடைய உறவமாக துண்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேனாக்கா சபரிநாதனுக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த ரியாக்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னு தோணுது. பட் என்னை பொறுத்தவரையிலும் ரம்யா அப்படி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீட்டிக்கிறதுக்கு வேணால் பார்வதிக்கு கொடுத்துருக்கலாம், பட் துண்டிக்கிறதுக்கு மேபி சபரிநாதனுக்கு கொடுக்காம வந்துருக்கலாம். பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா துண்டிக்கிறேன், இவரோட உறவே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி எஃப்ஜே அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது ஆப்வியஸாக கரெக்டான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆள் கூட இவர் வந்து உறவை வச்சுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய பிரஜன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாண்ட்ராவுடைய உறவை வந்து துண்டிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னது, சாண்ட்ராவோட உறவை துண்டிக்கணுமா அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து கேட்கும் போது அதுக்கு அவர் சொல்கிறார், இல்லை இல்லை, சாண்ட்ரானா சாண்ட்ராவுடைய கேமுடைய உறவை வந்து நான் துண்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாப்புல. அப்புறம் எல்லாரும் ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டாங்க. ஏய், என்னையா பேசிக்கிட்டு இருக்க, என்ன பேசிக்கிட்டு இருக்க, அவள் உங்களோட அசல் ஒய்ஃபு, அந்த பொண்ணை போய் வேணான்னு சொல்கிறே அப்படின்ற லெவலுக்கு வந்து ஆயிடுச்சு. சொல்லப்போனால் லிட்டரலாக ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கரமாக கைத்தட்டி ஒரு மாதிரி சிரிச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஓகே மக்களே, இவங்க இவங்களோட உறவுகள் வச்சிருக்கக்கூடாது, இவங்க இவங்களோட உறவுகள் வச்சிருக்கணும் அப்படின்னா யாரை சொல்லுவாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். குறிப்பாக காதல் இளம் ஜோடிகள் வந்து ரெண்டு ஜோடிகள் வந்து சுற்றிட்டு இருக்குல்ல, அவங்க இந்த சீசன் முடிஞ்சும் வந்து அந்த உறவை தொடங்குவாங்களா இல்லை தொடராமல் விட்டுருவாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தோட சந்தினா அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.